பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையில் பாடகர் பூரிகளையும் தாளங்களையும் கீத வாத்தியங்களையும் சத்தத்தையும் துதிக்க பண்ணினார்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவர்கள் சோத்தரிக்கையில் கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிரப்பப்பட்டது. நீங்கள் தான் அவருடைய தேவாலயம். அவர் உங்களை மகிமையினால் நிரப்பப்பட வேண்டும். நீங்கள் கர்த்தரை துதிக்கும் போது, நீங்கள் கர்த்தரை பாடும்போது, சத்தமாய் அவரை ஆராதிக்கும் போது அவருடைய மகிமையினால் உங்களை நிரப்ப வல்லவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஆசீர்வாதம் எனக்கு வேணுங்கிறவங்க அல்ல சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் உங்களை நிரப்புறவர். தேவன் உங்களை கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்திலே இங்க நிரப்பினது அப்படின்னா நீங்க தான் தேவனுடைய ஆலயம். கர்த்தர் உங்களை நிரப்ப வேண்டும். கர்த்தர் உங்களை நிரப்ப வேண்டும். கர்த்தர் நிரம்பினா நீங்கள் நானும் நிறைவா இருப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் நமக்கு குறைவான வருடம் இல்லை, ஆசீர்வாதமான வருடம்.